சங்கீதம் 119 113ஆம் வசனத்தில் கூறியுள்ளபடி வீண் சிந்தனைகளை வெறுப்போம், கர்த்தர் கைவிட மாட்டார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 12/5/2024 சாயங்காலம் 6:30 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் எப்படி இருக்கு பாருங்க. லைட்டாக மழை தூறல் போட்டுக்கொண்டு இருக்கிறது. அன்பானவர்களே பாருங்க, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அப்படியே சுற்றி காட்டுறேன். இந்த பக்கம் பாருங்க, கிழக்கு பக்கம் எப்படி இருக்கு பாருங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, மழை தூறல் போட்டுக்கொண்டே இருக்குது. இது தெற்கு பக்கம். அப்படியே மேகம்லாம் நல்லா இறங்கி இருக்குது பாருங்க. அப்படியே தெற்கு பக்கத்துல இருந்து மேற்கு பக்கத்துக்கு வரும்போது எப்படி இருக்குது பாருங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த உட்காந்துட்டு இருந்தாலே சாயங்கால நேரத்தில், காலை நேரத்தில் இப்படி கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கலாம். ஆமாம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, மழை வேறு அப்படியே தூறல் போட்டுக்கிட்டு இருக்கா. கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்னைக்கு. அருமையான கிளைமேட். அன்பானவர்களே, வெளியே அப்படி இருக்குது. கூடாரத்துக்கு உள்ளே பாருங்க, லைட் போட்டாச்சு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, லைட் வந்து இப்போ நல்லா பவராக எரியுது. சரிங்களா? 2 பல்பு போட்டிருக்கேன். சரிங்களா? இது இந்த ஃபஸ்ட் ரூமில் ஒரு பல்பு, அப்புறம் இது எங்கள் கிச்சனில் இன்னொரு பல்பு. அன்பானவர்களே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டீ போடுறேன். டீ இல்லை காஃபி. கொஞ்சோண்டு நல்ல மிளகு தூள் போட்டு, ஆமாம், காஃபி போடுறேன்.
பாருங்கள், சர்க்கரையும் காப்பி தூளும் போட்டு வச்சுருக்கோம். ப்ரூ இல்லை சன்ரைஸ். அன்பானவர்களே, எனக்கு காஃபி இல்லைன்னா டீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்கா? நல்லா பவராக இருக்குதா? அன்பானவர்களே, சாயங்காலம் டெய்லி 2 தடவை குளிச்சிருவேன். குளிக்கலைன்னா முடியாது. அப்படியே சாயங்காலம் போய் இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்து வெளியே மழை தூத்திட்டு இருக்கிறதுனால வெளியே காயப்போட முடியாது. கூடாரத்துக்குள்ளே காய போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இது சோலார் சென்சார் லைட்டு. அன்பானவர்களே, இது நான் படுக்கக்கூடிய பெட்டு, கொசு வலை. கர்த்தருடைய கிருபையினால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சோலார் மினி இன்வெர்டரை ஆண்டவர் ஆசீர்வதித்து தந்திருக்கார். ஆண்டவருக்கு 1000 நாவு இருந்தாலும் நன்றி சொல்ல முடியாது. நன்றி சொல்கிறேன் ஆண்டவருக்கு, துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென். Praise God. Thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. Thank you Jesus.
பேசுபவர் நீரல்லவோ, வழிகாட்டி நடத்துபவர் நீரல்லவோ, சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும், சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும் என் தெய்வம் நீரல்லவோ, என் தெய்வம் நீரல்லவோ. என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை.